இலக்கிய வெளியின் இன்றைய நூல்களை பேசுவோம் நிகழ்வினை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடாத்துகின்ற இலக்கியவெளி இதழின் பிரதம ஆசிரியர் அகில் அண்ணனுக்கும், சிறப்பான உரைகளை வழங்கிய கா பிரேமா அம்மா அவர்களுக்கும், குணேஸ்வரன் அண்ணன் அவர்களுக்கும், நிகழ்வில் இணைந்து கொண்டுள்ள பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்கள். இன்றைய நூல்களை பேசுவோம் பகுதியில் பேராசிரியர் ப சண்முகம் அவர்களின் தென்னிந்திய பொருளாதாரம் சில பரிமாணங்கள், உற்பத்தி முனையங்களும் சந்தைகளும் என்ற நூலை அறிமுகப்படுத்துவதாக என்னுடைய உரை அமைகிறது. தமிழ் சமூக வரலாற்று எழுதியளித்து காத்திரமான பங்களிப்பினை வழங்கியுள்ள நவீன வரலாற்று ஆசிரியர்களுள் ப சண்முகம் அவர்களும் முதன்மையான ஒருவராவார். சென்னை பல்கலைக்கழகத்தின் பண்டைய வரலாறு மற்றும் தொல்லியல் துறையில் பேராசிரியராகவும் துறை தலைவராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள அவர் கல்வெட்டியல், நாணயவியல், தொல்லியல் முதலான துறைகளில் ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டு புதிய முடிவுகள் பலவற்றை முன்வைத்துள்ளார். சோழர்களின் வருவாய் முறை தொடர்பில் ஆய்வு செய்து கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்ட அவர் அதனை The Revenue System of the Cholas என்ற தலைப்பில் நூலாக வெளியிட்டுள்ளதுடன் சங்ககால காசியல், தமிழக மண் உருவங்கள் ஆகிய நூல்களை தமிழில் வெளியிட்டுள்ளார். ஆங்கிலத்திலும் தமிழிலும் தொல்லியல், நாணயவியல், கல்வெட்டியல் சார்ந்த ஏராளமான புலமைத்துவ ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். பதிப்பாசிரியராகவும் தொகுப்பாசிரியராகவும் செயற்பட்டு கனதியான நூல்களை வெளிக்கொணர்ந்துள்ளார். மிக முக்கியமாக அவற்றுள் The Recent Advances in Vijayanagara Studies என்ற தொகுப்பு மிகுந்த கவனத்தை ஈர்த்த நூலாகும். அதனைப் போல நொபரு கராஷிமா அவர்களின் வரலாற்று போக்கில் தென்னகச் சமூகம் சோழர்கள் என்ற நூலை தமிழ் மொழிபெ என்ற நூலினுடைய தமிழ் மொழி மொழிபெயர்ப்பு குழுவில் ஒருவராகவும் செயற்பட்டுள்ளதுடன் நொபரு கராஷிமாவினுடைய இந்த சுருக்கமான தென்னிந்திய வரலாறு பிரச்சனைகளும் விளக்கங்களும் என்ற நூலை மிக மிக நேர்த்தியாக சண்முகம் அவர்கள் மொழிபெயர்த்துள்ளார். இலங்கையோடு தொடர்புடைய பல தொல்லியல் மற்றும் கல்வெட்டு செய்திகளை ஆய்வு செய்வதிலும் அவர் ஆர்வம் காட்டியுள்ளார். மிக முக்கியமாக இந்த இலங்கையில் கிடைக்க பெற்றுள்ள அஞ்சூற்றுவர் கல்வெட்டுகளினதும் அனுராதபுரத்தில் அபயகிரி விகாரை விகாரையில் கிடைத்த தமிழ் கல்வெட்டினதும் வாசகங்களை பேராசிரியர் சுப்புராயலு அவர்களுடன் இணைந்து மிக நேர்த்தியாக வெளியிட்டுள்ளார். இவற்றுடன் கொற்கை, உறையூர், காஞ்சிபுரம், அதியமான் கோட்டை, கொடுமணல் முதலான அகழாய்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
சுப்புராயலு மற்றும் நொபரு கராஷிமா ஆகியோருடன் இணைந்து முக்கியமான ஆய்வுகளை வெளியிட்டுள்ளார். இவையெல்லாம் இந்த நவீன வரலாற்று ஆசிரியர் தென்னிந்தியா குறித்த நவீன வரலாற்று ஆசிரியர்களுள் ப சண்முகம் அவர்களினுடைய பங்களிப்பையும் அவரது முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்துவதா வெளிப்படுத்துவனவாக அமைகின்றன. அவர் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பண்டைய மற்றும் இடைக்கால தென்னிந்தியாவின் உற்பத்தி, சந்தை முதலியன தொடர்பில் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பாக இந்த தென்னிந்திய பொருளாதாரம் சில பணி சில பரிமாணங்கள் என்ற இந்த நூல் வெளிவந்துள்ளது. இந்நூலில் உள்ள பெரும்பாலான கட்டுரைகள் முதலில் ஆங்கிலத்தில் வெளிவந்தவையாகும். மலர் புக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்நூலை வெளியிட்டுள்ளது. முன்னோட்டம் முதல் துறைமுகங்களும் கடல்வழி வணிகமும் வரை பதினேழு கட்டுரைகள் நூலில் அடங்கியுள்ளன. எல்லாமாக முன்னூற்றி எண்பத்தி எட்டு பக்கங்கள் காணப்படுகின்றன. விரிவான சான்றாதாரங்களும் அட்டவணைகளும் வரைபடங்களும் கொடுக்கப்பட்டுள்ளதுடன் தொல்லியல் சான்றுகளின் புகைப்படங்களும் நூலில் இணைக்கப்பட்டுள்ளன. பண்டைய மற்றும் இடைக்கால தென்னிந்தியாவின் பொருளாதார நிலைமைகள் தொடர்பில் அண்மை காலத்தில் பல முக்கியமான ஆய்வுகள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் வெளிவந்துள்ளன. அந்த நூல்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த நூலும் மிகுந்த கவனத்தை கோருகின்ற நூலாகத்தான் அமைந்துள்ளது. மிக முக்கியமாக தொல்லியல், நாணயவியல், கல்வெட்டியல் முதலான துறைகளில் புதிதாக கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்களையும் இணைத்து ஏற்கனவே நிகழ்த்தப்பட்டுள்ள ஆய்வுகளை விரிவுபடுத்துகின்ற வகையிலும் அந்த ஆய்வுகளில் காணப்படுகின்ற இடைவெளிகளை நிரப்பக்கூடிய வகையிலும் இந்நூலின் ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் கண்டறியப்பட்டுள்ள அவற்றின் மூலம் கண்டறியப்பட்டுள்ள முடிவுகள் தமிழக சமூக வரலாற்று அசைவினை விரிந்த தளத்தில் புரிந்து கொள்வதற்கான வாயிலை திறந்துள்ளன. அந்த வகையில் இந்த நூலினுடைய முக்கியத்துவம், அது பேசுகின்ற அடிப்படையான செய்திகள் ஆகியவற்றை சுருக்கமாக சுட்டிக்காட்டுவதாக இனி வருகின்ற பகுதி அமைகின்றது. இந்த நூல் முன்னெடுத்துள்ள வரலாற்று எழுதுகையின் முக்கியத்துவத்தை நான் ரெண்டு தளங்களில் அணுகலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது, இந்த தென்னிந்தியா தொடர்பில் தொடக்க காலத்தில் எழுதப்பட்ட வரலாறுகள் மன்னர்களினதும் அரசுகளினதும் வரலாற்றையே பதிவு செய்தன. குறிப்பாக மன்னருடைய வரலாறையே தான் அவர்கள் வரலாறாக கருதினார்கள். சேரர் வரலாறு, பல்லவர் வரலாறு, பாண்டியர் வரலாறு, சோழர் வரலாறு என அரச குலங்களை மையப்படுத்தி அரசர்களின் வரலாறையே நாட்டு வரலாறாக காணும் போக்குதான் நிலவியது. அந்த வரலாறுகளில் சாதாரண மக்களினுடைய வாழ்வு, சமூக குழுமங்கள், அவர்களுடைய பொருளாதார நிலைமைகள், பொருளாதார முறைமைகளில் ஏற்பட்டு வந்த மாற்றங்கள் முதலானவற்றை கருத்தில் கொண்ட சமூக வரலாறு என்பது அவற்றில் அழுத்தம் பெறவில்லை.
குறிப்பாக K A Nilakanta Sastri, Krishnaswami Iyengar, C Meenakshi முதலான வரலாற்று அறிஞர்களே தமிழக வரலாற்றை விரிந்த தளத்தில் அணுகும் முறைமையை தொடக்கி வைத்தனர் எனலாம். அவர்கள் தென்னிந்திய வரலாற்றை அரச குலங்களின் வரலாறாக எழுதிய பொழுதிலும் அக்காலத்து சமூக பொருளாதார பண்பாட்டு அசைவுகளையும் கவனத்தில் கொண்டுள்ளனர். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஏற்பட்ட புதிய போக்குடன் தான் இந்த தென்னிந்திய வரலாற்று எழுதுகையில் சமூக வாழ்வியலையும் சமூக மாற்றங்களையும் மையப்படுத்தும் தன்மை மேலோங்க தொடங்கியது. மிக முக்கியமாக அரசியல் வரலாறுக்கு அப்பால் சமூக பண்பாட்டு கூறுகளை உள்வாங்கி வரலாற்றை கட்டியெழுப்பும் முயற்சிகள் அக்காலம் முதல் தான் இடம்பெறத் தொடங்கின. வரலாற்றை தனித்துறையாக கொள்ளாமல் பிற சமூக விஞ்ஞான துறைகளுடன் இணைத்து ஆராயும் முறைமை அக்காலம் முதல் தான் அதிகரிக்க தொடங்கியது. Burton Stein, R Senbagalakshmi, Noboru Karashima, A Subbarayalu முதலானவர் முதலான முக்கியமான ஆய்வாளர்கள் கல்வெட்டுக்களை அடிப்படையாக கொண்டு இடைக்கால தமிழகத்தின் சமூக வரலாற்றை மீள கட்டியெழுப்பும் பெரும் பணியை ஆற்றியுள்ளனர். அவர்களின் தொடர்ச்சியாகத்தான் தென்னிந்திய வரலாற்று வரலாற்று மீட்டெடுப்பில் ஈடுபட்டு வருபவராக ப. சண்முகம் விளங்குகிறார். அதாவது இந்த முதல் இந்த இவர்களோடு இவர்களுக்கு பின்னர் அடுத்த தலைமுறையாக அவர்களோடு இணைந்து பயணித்த ஒரு ஆய்வாளனாகத்தான் இந்த சண்முகம் என்ற வரலாற்று ஆசிரியர் விளங்குகிறார். இவர் இந்த வரலாற்று எழுதுகையில் ஏற்பட்ட புதிய போக்குகளை அனுசரித்து சமூக வரலாறாக வரலாற்றை காணுகின்ற வரலாற்றை அணுகுகின்ற முறைகளை பின்பற்றுகின்ற ஆய்வாளனாக மேற்கிளம்பியுள்ளார். இந்த நூலை எடுத்துக்கொண்டால் அவர் பொருளியல் நிலைமைகளில் ஏற்பட்டு வந்துள்ள மாற்றங்களூடாக தமிழ் சமூக வரலாற்றை கட்டியெழுப்ப முயன்றுள்ளார். இது முதலாவது செய்தி. இரண்டாவது, இந்த சங்க இலக்கியம் முதலான செவ்வியல் இலக்கியங்களை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட எங்களுடைய தொடக்க கால வரலாறுகள் நீண்ட காலமாக தமிழ் சமூக தமிழ் சமூகம் மாற்றமடையாமல் தொடர்ச்சியாக ஒரே மாதிரியாக இயங்கியது என்பதையே அழுத்தமாக முன்வைத்தன. அவை இந்த பொற்காலம் பற்றிய அந்த பிரமிப்போடு தான் தங்களுடைய வரலாற்றுகளை கட்டியெழுப்பின. அந்த காலத்தினுடைய பொருளாதார முறைமைகளுக்கும் சமூகத்துக்கும் இந்த பொருளாதார முறைமைகளுக்கும் சமூக மாற்றத்துக்கும் இடையிலான தொடர்புகளில் அந்த வரலாறுகள் அக்கறை காட்டவில்லை. பின்னர் சமூகவியல் அடிப்படையில் இந்த இலக்கியங்களை ஆய்வு செய்த வானமாமலை, கைலாசபதி, சிவத்தம்பி, தொமுசி, கோ கேசவன் முதலானவர்களே இந்த பொருளாதார காரணிகளையும் சமூக அசைவையும் கருத்தில் கொண்டு தமிழ் சமூக வரலாற்றில் ஏற்பட்டு வந்த மாற்றங்களையும் அவற்றின் பிரதிபலிப்புகளாக இலக்கியங்கள் அமைந்துள்ளவாற்றையும் விரிவாக எடுத்துக்காட்டின. நான் சான்றாக இந்த பேராசிரியர் சிவத்தம்பியினுடைய ஒரு கூற்றை மட்டும் நான் இங்கு எடுத்து காட்டுகிறேன்.
அவர் சங்க இலக்கிய இந்த வரலாற்று எழுதுகையில் நிலவிய ஒரு போக்கு குறித்து சுட்டி சுட்டி காட்டுகின்ற பொழுது, ஏறத்தாழ ஐநூறு வருட கால எல்லைக்குள் மௌரிய படையெடுப்பு காலம் முதல் சிறுபாணாற்று படையின் நல்லியக்கோடன் காலம் வரை தமிழ்நாட்டின் வரலாற்று அசைவியக்கம் ஒரே தன்மையாகத்தான் இருந்தது என்று கூறிவிட முடியுமா? இவ்வாறு கூறுவது வரலாற்றின் அடிப்படை இயக்கத்தையே மறுதளிப்பதாகிவிடும். கிமு இருநூறு முதல் கிபி இருநூற்றி ஐம்பது வரையுள்ள வளர்ச்சி மாற்றங்களை அறிய இலக்கியம் எவ்வாறு உதவும் என்பது இப்பொழுது மிக பெரும் பிரச்சனையாக மேற்கிளம்புகிறது. இங்கு சிவத்தம்பி ரெண்டு செய்தியை சுட்டிக்காட்டுகிறார். இந்த வரலாற்று எழுதுகையை தம் தமிழ் சமுதாயம் மாற்றமடையாத சமுதாயமாக காணுகின்ற ஒரு போக்கு நிலவியது, அது வரலாற்று இயக்கவியலுக்கு முரணானது என்பது முதலாவது செய்தி. இரண்டாவது, இந்த தமிழ் சமுதாய வரலாற்றில் ஏற்பட்டு வந்த மாற்றங்களை வளர்ச்சிகளை கண்டறிவதற்கு இலக்கியம் மற்றும் போதுமானதாக இல்லை. அதான் அந்த அந்த சிவத்தம்பி சுட்டி காட்டுகின்ற அந்த போதாமை மிகவும் முக்கியமானதாகும். குறிப்பாக இந்த தமிழக வரலாற்று அசைவில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி மாற்றங்களை அறிந்து கொள்ள இலக்கிய சான்றுகள் மட்டும் போதுமானவையாக இல்லை. ஏன் என்று கேட்டால் அது உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு சமுதாயத்தின் இயக்கத்தை அறிந்து கொள்ள அந்த சமுதாயத்தின் பொருளாதார முறைமை பற்றிய அறிதல் மிக மிக அவசியமானதாக அமைகிறது. அதாவது பொருளாதார வாழ்வின் உற்பத்தி முறைதான் பொதுவாகவே சமூக அரசியல் அறிவுத்துறை வாழ்வினுடைய இயக்க போக்குகளை வரையறுக்கின்றன. உற்பத்தி முறையினுடைய சொல்லப்படுகின்ற உற்பத்தி முறையினுடைய ரெண்டு அம்சங்களாக சொல்லப்படுகின்ற உற்பத்தி சக்திகளும் உற்பத்தி உறவுகளும் தான் ஒரு சமுதாயத்தின் அல்லது ஒரு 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 குழுவினுடைய இயக்கத்தினை நிர்ணயிக்கின்றன. அதனால்தான் சமூகத்தினுடைய ஆன்மீக வாழ்வு, கருத்துக்களின் தோற்றம், சமூக கொள்கைகள், கருத்தோட்டங்கள், அரசியல் நிறுவனங்கள் ஆகியவற்றின் ஆதாரத்தை கருத்துக்களில் காணக்கூடாது, அவற்றை சமுதாயத்தின் பொருளியல் வாழ்வில்தான் காண வேண்டும். அந்த வாழ்வினுடைய பிரதிபலிப்பு தான் அவை. அதாவது பொருளியல் வாழ்வினுடைய அடிக்கட்டுமானம் என்று சொல்லப்படுகின்ற பொருளியல் வாழ்வினுடைய பிரதிபலிப்புகளாகத்தான் ஏனையவை எல்லாம் அமைகின்றன என்ற ஸ்டாலினுடைய கூற்றோடு இதனை நாங்கள் இணைத்து பார்க்கலாம். ஆக இந்த தென்னிந்திய சமூக உருவாக்கம், அதில் ஏற்பட்டு வந்துள்ள மாற்றங்கள், வளர்ச்சிகள், அரச உருவாக்கம், நிர்வாக முறைமைகள், இலக்கியங்கள், பண்பாட்டு அசைவுகள், சமய நிலை, இந்த முதலான யாவற்றினதும் அடிப்படைகளை அறிந்து கொள்ள தமிழ்நாட்டினுடைய பொருளாதார முறைமை, அதில் ஏற்பட்டு வந்துள்ள மாற்றங்கள், அம்மாற்றங்களை நிர்ணயித்த காரணிகள் முதலானவை பற்றிய அறிதல் அவசியமானவையாக விளங்குகின்றன.
இலக்கியங்களில் பொருளாதார நிலைமைகளை அறிந்து கொள்வதற்கான தகவல்கள் போதுமான வகையில் இல்லை. தொல்லியல் எச்சங்கள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள் முதலானவற்றில் அவை குறித்த செய்திகள் ஓரளவு கிடைக்கின்றன. ஆனால் நேரடியானதும் விரிவானதுமான சான்றுகள் குறைவாகவே உள்ளன. இந்த நிலையில்தான் தொல்லியல் சான்றுகள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள், இலக்கியங்கள், பிறநாட்டார் குறிப்புகள் முதலானவற்றில் கிடைக்கின்ற சான்றுகள் யாவற்றையும் ஒருங்கிணைத்து வரலாற்றை கட்டமைக்கின்ற பொழுதுதான் இந்த பொருளாதார அசைவு குறித்த அடிப்படையான சில அம்சங்களை புரிந்து கொள்ளலாம். அந்த அந்த செயற்பாட்டையே, அந்த பெரும் பணியையே ப. சண்முகம் அவர்கள் இந்த நூலில் மேற்கொண்டுள்ளார். தென்னிந்தியாவினுடைய வணிகப் பொருள் உற்பத்தி தொல் பழங்காலம் முதல் விஜயநகர நாயக்கர் காலம் வரை இடம்பெற்றவாற்றையும், உற்பத்தி முனையங்களும், அதாவது தொழிற்கூடங்கள், உற்பத்தி முனையங்களும் சந்தைகளும் தொழிற்பற்றவா தொழிற்பட்டவாற்றையும், அவ்வுற்பத்தி முறையிலும் சந்தை முறையிலும் ஏற்பட்டு வந்த மாற்றங்கள், அம்மாற்றங்களில் செல்வாக்கு செலுத்திய காரணிகள் முதலானவையும் இந்நூலில் பிரதானமாக ஆராயப்பட்டுள்ளன. தென் தமிழகம் ஆய்வினுடைய பிரதான எல்லையாக இருந்தாலும் தென்னிந்தியாவிலும் இந்தியாவின் ஏனைய பகுதிகளிலும் இடம்பெற்று வந்த உற்பத்தி முயற்சிகளும் அவை தென் தமிழகத்தில் ஏற்படுத்திய தாக்கங்களும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் கடல் கடந்த வாணிபச் செயற்பாடுகளும் அவற்றின் விளைவுகளும் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளன. மிக முக்கியமாக தொல் பழங்காலம் முதல் காணப்பட்ட தொழில்கள், அந்த உற்பத்திகள், உற்பத்தி களங்கள் இருந்த இடங்கள், உற்பத்தியில் ஈடுபட்டோர், உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்தல், சந்தைப்படுத்தலை மேற்கொண்ட வணிகர்கள், சந்தைகளின் அமைவிடங்கள், அச்சந்தைகளினுடைய இயக்கம், பெண்களினுடைய பொருளியல் செயற்பாடு, கூலி ஊதியம் வழங்கப்பட்ட முறை, அரசும் கோயில்களும் உற்பத்தி நடவடிக்கைகளுடன் தொடர்பு பற்ற முறைமை, வரிகள், வரி தீர்வை தீர்வைகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள், துறைமுகங்கள், கடல்வழி வணிகம் முதலானவற்றை தொல்லியல், நாணயவியல், இலக்கிய சான்றுகள், பிறநாட்டார் குறிப்புகள் முதலான சான்றுகளின் வழி ஆராய்வதன் ஊடாக தென்னிந்தியாவின் பொருளாதார பரிமாணங்கள் இந்த நூலில் விளங்கப்படுத்தப்பட்டுள்ளன. நூலினுடைய முதலாவது இயலாக அமைந்துள்ள முன்னோற்றம் என்ற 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 பகுதியில் மிக முக்கியமாக இந்த தென்னிந்திய பொருளாதாரம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னாய்வுகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஆய்வு இடைவெளி கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி தென்னிந்தியாவின் பொருளியல் நிலை பற்றிய ஆய்வுகள் கணிசமான எண்ணிக்கையில் வெளிவந்துள்ள போதும் வணிக கைவினைப் பொருட்களின் உற்பத்தி மற்றும் உற்பத்தி முனையங்கள் பற்றிய விவரங்கள் முறையாக ஆராயப்படவில்லை என்பதை ஆசிரியர் முன் முன் ஆய்வுகளை மதிப்பிட்டதன் மூலம் கண்டறிந்துள்ளார். அந்த இடைவெளியின் ஒரு பகுதியை நிரப்பக்கூடிய வகையில்தான் கைவினைப் பொருட்களின் உற்பத்தி முனையங்களை அடையாளப்படுத்தல், தமிழ்நாட்டு வணிகர்களின் செயற்பாடுகள், சந்தை பொருளாதாரம் போன்ற சில தன்மைகளை, அந்த பொருளாதார நடைமுறைகளை புதிய கோணங்களில் ஆராய்தல் என்ற ஆகிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இந்த நூலினுடைய கட்டுரைகள் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன. அதைவிட மிக முக்கியமானது, நாங்கள் முன்னே நான் முன்னரே கூறியது போல இந்த பொருளாதார நிலைமை குறித்து அரை அறிந்து கொள்வதற்கான சான்றுகளின் போதாமைகள் நிலவுகின்றன. அதனால் நூலாசிரியர் இந்த பொருளாதார ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு பயன்படுகின்ற அல்லது தான் பயன்படுத்திய சான்றுகள் குறித்து மிக விரிவான விளக்கங்களை இங்கு தந்துள்ளார். அதில் அவர் கல்வெட்டுக்கள், நாணயங்கள், தொல்லியல் எச்சங்கள், இலக்கியங்கள், பிறநாட்டார் குறிப்புகள் முதலான பல்வேறு சான்றாதாரங்களை ஒரு ஒருங்கிணைத்து இந்த ஆய்வு ஆய்வுக்கான தகவல்களை திரட்டியுள்ளமையை தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த முன்னோட்டமானது இந்த கட்டுரைகளினுடையதும் இந்த நூலினுடையதும் நோக்கை புரிந்து கொள்வதற்கு தேவையான பின்புலத்தினை நன்கு கட்டியெழுப்பின கட்டியெழுப்பியுள்ளன. இந்த முன்னோட்டம் என்ற பகுதியில் மட்டுமல்லாது உள்ளே இடம்பெற்றுள்ள கட்டுரைகளிலும் முன் ஆய்வுகளும் ஆய்வு இடைவெளிகளும் சுட்டிக்காட்டப்பட்டு இந்த புலமைத்துவ ஆய்வுகளின் முறையியலுக்கு ஏற்ப கட்டுரைகள் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்த நூலில் நான் முன்னரே கூறினேன், இதில் உள்ள பெரும்பாலான கட்டுரைகள் முதலில் ஆங்கிலத்தில் வெளிவந்தவை. அவை ஆங்கிலத்தில் வெளிவருகின்ற ஆய்வு சஞ்சி சஞ்சிகைகளுக்கும் முக்கியமான தொகுப்புகளுக்கும் எழுதப்பட்டவையாக இருப்பதால் அவர் இந்த இறுக்கமான ஆய்வு முறையியலை பின்பற்றி அந்த ஆய்வு நெறிமுறைகளுக்கு அமைய தன்னுடைய கட்டுரைகளை எழுதியுள்ளார். இது இந்த நூலினுடைய முக்கியமான ஒரு பலம் என்று நாங்கள் சொல்லலாம். நான் சான்றுக்கு இந்த விஜயநகர ஆட்சியில் துணி உற்பத்தி என்ற கட்டுரையில் அவர் சொல்லுகிறார், துணி உற்பத்தி பற்றியும் பழங்கால நெசவு தொழில் மற்றும் கருவிகள் ஆகியன பற்றியும் சில ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. அந்த ஆய்வுகளை அவர் பின்னணி உசாத்துணை அடிக்குறிப்பில் சுட்டிக்காட்டியுள்ளார். இருந்த போதிலும் மூலப்பொருளான பருத்தி, அந்த பருத்தி விளைவிக்கப்பட்ட பகுதிகள், துணி நெய்வதற்கு பயன்படுத்திய தறிகள், உற்பத்தி செய்த துணி ரகங்கள் போன்ற விவரங்கள் இதுகாரும் தெளிவாகவில்லை. இந்த இடைவெளியை சுட்டிக்காட்டிவிட்டு அதனை நிரப்பக்கூடிய வகையில பருத்தி எந்தெந்த பகுதிகளில் விளைவிக்கப்பட்டன, ஆஹ் துணி என்னென்ன வகையான தறிகள் குறித்த செய்திகள் எங்களுக்கு கிடைக்கின்றன, அந்த தறிகளினுடைய உடைமை யாரிடம் இருந்தது, இதை கொண்டு அவர்கள் என்ன வகையான துணிகளை தயாரித்தார்கள் முதலான செய்திகளை அந்த கட்டுரையில் நன்கு வெளிப்படுத்தியுள்ளார். சில நேரங்களில் இந்த முன்னைய ஆய்வுகளில் எட்டப்பட்டுள்ள சில முடிவுகளை ஏற்றுக்கொண்டுள்ளார். சில முடிவுகள் பொருத்தமற்றவையாக அமைகின்ற பொழுது அதனை அதற்கான அதாவது அந்த சில முடிவுகள் மீதான தன்னுடைய மாற்று கருத்துக்களை தக்க ஆதாரங்களுடன் அதனை நிராகரித்துள்ளார்.
அதனைப் போலவே அது முக்கியமாக இந்த விஜய ராமசாமியினுடைய இந்த நெசவு தொழில் குறித்த நூல் குறித்து அவர் கூறிய சில செய்திகளை இவர் தர்க்கபூர்வமாக மறுத்துள்ளதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனைப் போலவே கல்வெட்டு சில வகையான கல்வெட்டு சொற்களுக்கு இவர் புதிய வாசிப்புகளை வழங்கியுள்ளார். அந்த புதிய வாசிப்புகள் இந்த கல்வெட்டுகளையும் அந்த கல்வெட்டு சொல்லுகின்ற செய்திகளையும் விரிந்த தளத்தில் புரிந்து கொள்வதற்கான அடிப்படைகளை இட்டுள்ளன. உதாரணத்துக்கு இந்த பட்டாடை என்று நீண்ட காலமாக வாசிக்கப்பட்டு பட்டு ஆடை என்று பொருள் கொள்ளப்பட்ட அந்த சொல்லை இவர் அந்த க சொற்கள் பயின்று வருகின்ற இடங்களை அடிப்படையாக கொண்டு பட்டடை, இன்றைய நிலையில் நாம் கூறும் பட்டறை, தொழில் பட்டறை என வாசித்து அதனை அவர் நிரா நியாயப்படுத்தியுள்ளார். எப்படி அதற்கு வரி வழங்கப்பட்டது, அங்கு உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது, இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது பட்டாடை என்று அதனை கொள்வதை விட பட்டடை என்பதே சரியானது என்பதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அதனை போல இந்த மகமை, மகன்மை என்று சொல்லப்பட்ட இந்த அந்த சொல் அந்த சொல்லை இவர் இந்த வணிகர்களின் விருப்ப வரியாக வாசித்து அந்த அடிப்படையில் ஒரு விரிவான கட்டுரையை எழுதியுள்ளார். அப்ப அவர் மேற்கொண்டுள்ள இந்த ப கல்வெட்டு சொற்களுக்கு தருகின்ற புதிய வாசிப்புகள் இந்த வரலாற்று எழுதுகையை இன்னும் ஆழமாகவும் அல்லது விரிவாக பார்ப்பதற்கான விரிவுபடுத்தியுள்ளன என்று நாம் சொல்லலாம். அதே நேரம் இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த கல்வெட்டு அவருடைய பின்பற்றிய முறையியல் பற்றி சொல்லுகின்ற பொழுது கல்வெட்டு முதலான தரவுகளை அவர் உறுதியான முடிவுகளை எட்டக்கூடிய வகையில் தான் பயன்படுத்தியுள்ளார். அதுவும் இந்த நூலினுடைய ஒரு முக்கிய சிறப்பு என்று சொல்லலாம். அதாவது குறிப்பாக ஒரு சில தனி கல்வெட்டுக்களை அடிப்படையாக கொண்டு மட்டும் முடிவுகளை உருவாக்காமல் குறிப்பிட்ட வட்டாரத்துக்கோ குறிப்பிட்ட காலகட்டத்துக்கோ உரிய சகல கல்வெட்டுக்களையும் ஆய்வுக்கு உட்படுத்தி தான் இவர் முடிவுகளை கண்டறிந்துள்ளார். அவ்வகை முறையியல் குறித்து சுப்புராயலு முன்னர் ஒரு முறை சுட்டி காட்டியுள்ளார். அதனை நான் இங்கு சுட்டி ஒரு வாசித்து காட்டலாம். அதாவது தனித்தனியாக பார்த்தால் கல்வெட்டுக்கள் ஏதோ செய்திகளை அரைகுறையாக தருவது போல தெரியும். ஒரு வட்டாரத்தில் கிடைக்கும் அல்லது ஒரு கால எல்லையில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்களை ஒரு தொகுப்பாக நோக்கினால்தான் அவைகள் வரலாற்று பொருளுட பொருளுடையனவாகப்படும். தனி கல்வெட்டுக்களை வைத்து ஏதாவது ஒரு கருத்தை நிறுவுவது ஓரளவுக்குத்தான் இயலும். பொதுவாக இந்த முயற்சி பயனற்றதாக முடியும். சிலபோது தவறான முடிவுகளுக்கு இட்டு செல்லும். ஆக சண்முகம் அவர்கள் பின்பற்றியுள்ள இந்த முறையியல் பொது முடிவுகளை கண்டறியத்தக்க வகையில் வரலாற்று பொருளுடையதாக அமைந்துள்ளது என்பது இங்கு நோக்கத்தக்கது. இந்த முன்னோட்டத்தை தொடர்ந்து வருகின்ற கட்டுரைகளை நான் பொது அடிப்படையில் பகுத்து சொல்லலாம், நேரம் இருக்கிறதுனால. மிக முக்கியமாக இந்த தொல் பழங்கால தொழில்கள், சங்ககால தொழில்கள், பட்டடைகளும் தொழிற்கூடங்களும், விஜயநகர நாயக்கர் ஆட்சியில் தொழில்கள், விஜயநகர நாயக்கர் ஆட்சியில் துணி உற்பத்தி ஆகிய கட்டுரைகள் தமிழகத்தில் நிலவிய தொழில்கள், தொழிற்கூடங்கள் இருந்த இடங்கள், அரசும் கோயில்களும் உற்பத்தி செயல்முறைகளில் கொண்டிருந்த தொடர்புகள் முதலானவற்றை ஆராய்வதாக அமைந்து அந்த ஆய்வுகளின் மூலம் வணிகப் பொருள் உற்பத்தி, அந்த பொருள் உற்பத்தியில் ஈடுபட்ட குழுக்கள் பற்றி விரிவான தகவல்களை எங்களுக்கு தந்துள்ளன. அதற்கு அடுத்த வகையான கட்டுரைகளை நோக்கின்ற பொழுது உற்பத்தி முனையங்களும் சந்தைகளும், வணிகர்களின் செயற்பாடுகள், இடைக்கால தமிழகத்தில் சந்தைகள், மகமை வணிகர்களின் விருப்ப வரிகள் ஆகிய கட்டுரைகளில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களின் சந்தைப்படுத்தல், சந்தைப்படுத்தலில் ஈடுபட்ட வணிகர்கள், சந்தைகள் அமைந்திருந்த இடங்கள், சந்தைகளின் இயக்கம் முதலானவற்றையும், அரச வரிகளுக்கு அப்பால் வணிகர்களே பொது காரியங்களுக்காக தமக்கு தாமே விரித்து கொண் வதி விதித்து கொண்ட வரிகள் முதலானவை பற்றிய ஒரு விரிந்த சித்திரத்தை அவ்வகையான கட்டுரைகள் தருகின்றன. மூன்றாவது வகையான கட்டுரைகள்ல ரெண்டு கட்டுரை இருக்கின்றன. பெண் தொழிலாளர்கள் பற்றிய கட்டுரை, அடுத்து கூலி ஊதிய முறை, ரெண்டு ரெண்டு கட்டுரை. எங்களுக்கு இந்த பெண் தொழிலாளர்கள் பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு தேவையான இந்த உற்பத்தி முயற்சிகளில் தான் ஈடுபட்டார்கள் என்று மீள மீள எங்களுடைய வரலாற்று எழுத்துக்கைகளில் சொல்லப்படுகின்றன. ஆனால் நூலாசிரியர் இந்த பெண் தொழிலாளர்கள் வணிகப் பொருள் உற்பத்தியில் எவ்வாறு ஈடுபட்டார்கள், அது குறித்த சான்றுகள் எங்கெங்கெல்லாம் கிடைக்கின்றன என்பதை தொகுத்து இந்த பெண் தொழிலாளர்களுடைய வணிக பொருள் உற்பத்தி முயற்சிகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாவதாக தமிழ் சமூக வரலாற்றில் காலந்தோறும் நிலவிய ஊதிய முறைகள், கூலி எவ்வாறு கூலி வழங்கப்பட்டன என்பதை, அது நெல்லாக தொடங்கி எப்படி காசாக நிலமாக விரிவுபட்டது என்பதை தக்க ஆதாரங்களோடு எடுத்து காட்டியுள்ளார். இறுதியாக உள்ள ஒரு வகையான கட்டுரைகள் அதை கடல் வணிகத்தோட சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றன. தமிழகத்தின் தொன்மையான கடலோடிகள், தென்கிழக்கு ஆசியாவுடன் கடல் வழி வாணிகம், பல்லவர்களின் கடல் வழி வாணிகம், சீன பீங்கான் வணிகம், துறைமுகங்களும் கடல் வழி வணிகமும் ஆகிய கட்டுரைகள்ல பண்டைய மற்றும் இடைக்காலத்தில் இடம்பெற்ற கடல்வழி வாணிகம், அவ்வாணிகத்தில் பங்கு பற்றிய குழுவினர், அங்கு கொண்டு செல்லப்பட்ட அல்லது கொண்டு வரப்பட்ட வாணிப பொருட்கள், கடல்வழி வாணுவ வாணிபத்திற்கு துணை நின்ற துறைமுகங்கள் முதலானவை விரிவான சான்றாதாரங்களுடன் ஆராயப்பட்டுள்ளன. இலங்கையுடன் தென்னிந்தியர் அல்லது தென்னிந்தியர் கொண்டிருந்த இந்த வணிக தொடர்புகள் அந்த பகுதிகளில் தனியாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இது அடுத்த நூலில் இன்னொரு முக்கியமான செய்தியை நாங்கள் பார்க்க, இதுதான் அந்த நூலினுடைய உள்ளடக்கம் தொடர்பான செய்திகள். இப்ப இடைக்கால தென்னிந்தியாவில் கொடைகளாலும் வருவாயினாலும் கோயில்களின் சொத்துக்கள் பெருகியுள்ளன. அந்த பெருக்கம் அரசையும் ஆளும் சக்திகளையும் நேரடியாக கோயில்களுடன் இணைத்ததுடன் உழைக்கும் வர்க்கத்தை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கோயிலின் பொருளாதார வளையம் வலையமைப்புக்குள் உள்ளிழுத்து கொண்டது. அதனால் கோயில்கள் பொருளாதார மையங்களாக வளர்ச்சி பெற்றதுடன் சமூக பொருளாதாரத்தை முறைப்படுத்தும் வளர்த்தெடுக்கும் தளமாக உருப்பெற்றன. கோயில் பொருளாதாரத்தை பேணவும் நிர்வகிக்கவும் தனியான நிர்வாக பொறிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டன.
கோயில் சார்ந்த பணியாளர் குழுவும் அது சார்ந்த பொருளியல் கட்டமைப்பும் தோற்றம் பெற்றன. பெரிய கட்டுமானங்களின், அதாவது கோயில்கள் பெரிய கட்டுமானங்களின் எழுச்சியும் கோயில் விழாக்களும் கைவினை கலைஞர்களையும் ஏனைய கலைஞர்களையும் கோயில்களுடன் சங்கமமாக்கியதுடன் வணிகம், நகராக்கம் முதலானவை கோயில்களுடன் இணைந்த வகையில் வளர்ச்சி பெறத் தொடங்கின. இது இடைக்காலத்தில் கோயில்கள் பெற்ற கோயிலுக்கும் சமூகத்துக்கும் இடையிலான உறவு தொடர்பாக ஆய்வு செய்தவர்களுடைய பொதுவான ஒரு கண்டறிதல். இந்த கண்டறிதலை வலுப்படுத்துகின்ற முடிவுகளை எங்களுடைய சண்முகம் அவர்கள் இந்த நூலில் தந்துள்ளார். மிக முக்கியமாக சண்முகம் அவர்கள் திருமடை விளாகம் குறித்து தருகின்ற செய்திகளும் தறி முதலான உற்பத்தி கருவிகள் கோயில் உடைமையாக இருந்தமை தொடர்பிலும் உற்பத்தி முறையில் கோயில்கள் பங்கேற்றமை தொடர்பிலும் தருகின்ற தகவல்கள் இந்த கோயில்கள் வழிபடுகின்ற தலங்களாக மட்டுமன்றி பொருளாதார மையங்களாகவும் தொழிற்பட்டுள்ளதை விரிவாக நிரூபித்துள்ளன. அதுல மிக முக்கியமானது இந்த திருமடை விளாகம் குறித்த ஆசிரியரின் கருத்துக்கள் கோயில்கள் பொருளியல் மையங்களாக தொழிற்பட்டன என்ற கருத்தாக்கத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளன. அப்ப இந்த பின்னணியில் நான் மொத்தமாக தொகுத்து நோக்குகின்ற பொழுது இந்த ப சண்முகம் அவர்களின் ஆய்வியல் புலமைக்கு சான்றாக விளங்கும் இந்த நூலில் உள்ள கட்டுரைகள் ஏற்கனவே கிடைக்கப்பட்ட தரவுகளையும் நிகழ்த்தப்பட்டுள்ள ஆய்வுகளையும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தரவுகளுடன் இணைத்து புதிய பல முடிவுகளை முன்வைத்துள்ளன. பண்டைய மற்றும் இடைக்கால தென்னிந்தியாவின் பொருளாதார பரிமாணங்களை நம்பகமான சான்றுகளை கொண்டு ஆராய்ந்துள்ள இக்கட்டுரைகள் உற்பத்தி சக்திகள், உற்பத்தி உறவுகள், பொருட்களின் விநியோகம், விற்பனை, காலந்தோறும் இவற்றில் ஏற்பட்டு வந்துள்ள மாற்றங்கள், ஊதிய முறை முதலானவற்றை விளக்குவதன் மூலம் முதலானவற்றை ஆராய்வதன் மூலம் தமிழ் சமூக வரலாற்று அசைவை, அந்த அசைவில் ஏற்பட்டு வந்துள்ள மாற்றங்களை கண்டறிய முயற்சித்துள்ளன. அந்த முடிவுகள் தமிழ் சமூக வரலாற்றை, பண்பாட்டு வாழ்வை, சமூக மாற்றத்தை, இலக்கிய போக்கை புதிய வெளிச்சத்தில் நோக்குவதற்கான வாயிலை திறந்துள்ளன. மிக முக்கியமாக கடந்த காலம் தொடர்பில் கட்டியெழுப்பப்பட்டுள்ள கருத்தோட்டங்கள் பலவற்றை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய தேவையை இக்கட்டுரையின் முடிவுகள் வலுவாக முன்னிறுத்தியுள்ளன. ஆக இந்த தென்னிந்திய பொருளாதாரம் சில பரிமாணங்கள் என்ற இந்த நூல் தமிழியல் ஆய்வு புலத்திற்கு புதிய வளம் சேர்த்துள்ளது எனலாம். அந்த வகையில் பேராசிரியர் சண்முகத்தின் புலமைத்துவ பங்களிப்பு மிகுந்த பாராட்டுக்குரியதாகும். அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய இலக்கியவெளி குழுவினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.